ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த பழுத்த மிளகாய் இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் வந்து சட்னி வந்து பண்ண போகிறோம். இந்த சட்னி ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் இந்த மாதிரி பழுத்த மிளகாய் வந்து எடுத்துக்கலாங்க. பழுத்த மிளகாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து தொடச்சிடலாம். ஏன்னா ஈரம் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அதனால் நல்லா வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி 2-3 நம்ம வந்து கட் பண்ணி வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து மிளகாய் வந்து அப்படியே கூட போட்டு நீங்கள் வந்து வதக்கலாம். நம்ம வந்து மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்துட்டு மிளகாய் வந்து வதங்கிரும். அதுக்காக தான் இந்த மிளகாய் வந்து காரம் வந்து இருக்கும் கொஞ்சம். நீங்கள் வந்து கொஞ்சமாக ரைஸ் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக ரைஸு கூட இதை வந்து இந்த சட்னியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு கூட நல்லா அந்த மாதிரி ஒரு பேப்பரை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, அதுக்கு தான். இப்போ தொடச்சதை அப்படியே நம்ம வந்து வாணலியில் வந்து போட்டுடலாம். இதில் வந்து தண்ணி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஊற்ற போகிறோம். ஃபைனலாக தான் நம்ம வந்து அப்புறம் தான் வந்து எண்ணெயெலாம் வந்து சேர்க்கணும். இப்போ முதல்ல கடாயை வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு டம்ளர் ஊற்றாதீங்க, ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறங்க. அதுவே வந்து நம்மளுக்கு வந்து போதும் தண்ணி. இப்போ தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, இதுலேயே வந்து 3 வந்து தக்காளி அந்த அளவுக்கு வந்து போட்டுக்குங்க. இந்த மிளகாய் வந்துட்டு நான் வந்து ஒரு 50 கிராம் வந்து போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு ஃபைனலாக உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து வேக வைக்கலாம். நாம் இப்போ வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லா இதுவும் நம்மளுக்கு வந்து நல்லா அவியணும் இல்லையா, அதனால உப்பு போட்டால் தான் நம்மளுக்கு சீக்கிரமே வந்து இந்த தக்காளி கூட வந்துட்டு நல்லா வந்துட்டு மசியும். அதனால வந்து உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கிறோங்க. உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் இந்த கார சட்னிக்கு கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ இது நம்ம வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புளி வந்து அதிலேயே போட்டு நல்லா வந்து இதை வந்து கொதிக்க வைக்கணுங்க. இதை வந்து நல்லா அந்த புளியோடு சேர்த்து வந்து எல்லாமே நல்லா வந்து வேகணும். அதுதான் இதில் வந்து முக்கியம். இதில் காரம் வந்து ரொம்ப இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ரைஸுக்கு வந்து கொஞ்சோண்டு சேர்த்திங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு குழம்பு எதுவுமே தேவையில்லை. இதை தொட்டே நீங்கள் வந்து சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து மசிஞ்சு நல்லா வந்து திரண்டு வருது இல்லையா, இப்படி தாங்க வந்து வரணும். அதிகமாக வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப நேரம் எடுக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் நல்லா வந்து மசிஞ்சதுக்கு அப்புறமா இது கூடவே வந்துட்டு நல்லெண்ணெய் தான் வந்து சேர்க்க போகிறோம். ஏன்னா வந்து இந்த மிளகாய் சட்னி இந்த மாதிரி நம்ம வச்சோம்னாவே நல்லெண்ணெய் இதான் வந்து சேர்க்கணும். ஏன்னா நல்லெண்ணெய் தான் அந்த காரத்தை வந்து நம்மளுக்கு வந்து எடுக்கும். அதுக்காக தான் வந்து நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இதுக்கு நாம் ஒரு 100 கிராம் வந்து நல்லெண்ணெய் வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து இது காரெல்லாம் போய் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ 100 எண்ணெயில் நான் இன்றைக்கி வந்து ஒரு 50 கிராம் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ சேர்த்துட்டு இதை கூட வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒரு 50 கிராம் எண்ணெயை வந்து நல்லா பரவலாக வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த இதை வந்து நல்லா வதக்குங்க. எண்ணெய் ஊற்றும் போதே நம்மளுக்கு வந்து நல்லா திரண்டு வருங்க. இந்த தக்காளிலாம் வந்து நல்லா வந்து மசிஞ்சிரும். தக்காளி, புளி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து மசிஞ்சிரும். பூண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து பொரிஞ்சிரும். இப்போ நாம் இதை போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் இது வந்து ஒரு சைடு வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம், இதை போட்டு எண்ணெய் இல்லாமல் வந்து பொரிய வைக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இதுக்கு எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் இது ரெண்டையும் வந்து கொஞ்ச நேரம் வந்து பொரிய விட்டு எடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து எதுக்கு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொலகொலப்புக்காக தான் வந்து சேர்க்குறோம். இதை வந்து போட்டதுக்கப்புறம் இது பாருங்களேன், இது வந்து ஒரு சைடு வந்துக்கிட்டு இருக்கு, இது வந்து இன்னொரு சைடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் இது ரெண்டையும் வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதையுமே ரெண்டையுமே வந்து ஆஃப் பண்ணிடலாம் நாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்ச நேரம் சூடு வந்து ஆறட்டுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு ரெண்டுமே, இதுவுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ சூடு ஆறட்டும், ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா நம்மளுக்கு எல்லா சூடெல்லாம் வந்து ஆறிடுச்சுங்க. முதல்ல வந்து மிக்சி ஜாரில் நம்ம வெந்தயம் அந்த கடுகு ரெண்டையும் வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்து வச்ச தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் அந்த மீதம் இருக்க 50 கிராம் எண்ணெயை வந்து அதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சம் வந்து உளுந்தப்பருப்பு கொஞ்சமாக வந்து ஜீரகம், அது கூட பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து கருவேப்பிலை, இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொரிய வச்சிடலாம். ஏன்னா இதை வந்து இது கூட நம்ம வந்து இப்போ அதை வந்து சேர்க்க போகிறோம். அதுக்காக தான் இதை வந்து நல்லா வந்து பொரிய வைக்க போகிறோம். நல்லா வந்து எண்ணெய் சூடாகி வெடிக்கட்டும். வெடித்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலையுமே வந்து நீங்கள் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிருங்க. கருவேப்பிலையுமே வந்து கொஞ்சம் கூட வந்து தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் வந்து கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ தூரம் நல்லா ட்ரை ஆக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ட்ரை நல்லா வந்து தொடச்சிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் எந்த கெடாமல் அப்படியே இருக்கும். ரைஸு ப்ளஸ் இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை பாருங்கள், நல்லா வந்து பொரியட்டும். வெந்தயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். உளுத்த பருப்பு வெந்தயம் சொல்லிட்டேன். உளுந்த பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். அதே கடாயில் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையும் இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொரியட்டும். ஏன்னா நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சாதான் இது வந்து நம்ம ஊற்றுறதுக்கு கரெக்டாக வந்து வரும். இப்போ கருவேப்பிலையை நான் நல்லா தொடச்சிட்டு இதை வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த அரைச்சி வச்ச அந்த மிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு நம்ம வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வந்து சேருங்க, அப்போனா தான் வந்து இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா புளி வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டிங்கனாவே வந்து போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இதெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி நமக்கு நல்லா வந்து வதக்கி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கலரும் சேஞ்ச் ஆகி சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக இது கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து உரப்பும் இருக்காது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெடாமையும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா அந்த மாதிரி வந்து கிளறி கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோம். இதில் வந்து தண்ணி எதுவுமே வந்து ஆட் பண்ணலைங்க. ஏன்னா தண்ணி ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இது வந்து கெட்டுரும். அதுக்காக தான் தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம வந்து இதை வந்து செய்கிறோம். இப்போ வந்து கிளறினதுக்கு அப்புறம் இது கொஞ்சம் நேரம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து திரிஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து இந்த துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வந்து எண்ணெய் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து தெரியலை. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் வந்து நல்லா வந்து அதை வதக்கிக்கிட்டே இருந்து இருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ரைஸு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்களே பண்ணுறனால உங்களுக்கு வந்து ஹெல்த்தியும் கூட. அதனால் வீட்டிலையே நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் இந்த மாதிரி ஊற்றினதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான துவையல் வந்து ரெடி ஆயிருங்க நம்மளுக்கு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து திரிய வந்து ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் வந்து ஆயில் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடலாம் அப்படின்னு அப்போயே சொல்லியிருந்தேன். அதனால தான் வந்து உப்பு வந்து இன்னும் கொஞ்சமே நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃபைனலாக ஆயில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான இந்த மிளகாய் இருக்கு இல்லையா, இந்த மிளகாய் வந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கிது. பழுத்த மிளகாய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ அண்ட் டிப்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா தெரிஞ்சு வந்துருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா ஃபைனலாக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. பார்க்கவே நம்மளுக்கு வந்து சாப்பிடணும் போல் தோணும். அந்த ஒரு டேஸ்ட்டில் வந்து இது வந்து இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அந்த சட்னி வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஊறுகாய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு ரைஸு, நம்ம பழைய சாதம் இதுக்கு கூட வந்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.